ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா, விஜயா வந்துட்டு மீனாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா ஸ்ருதி கிட்ட உனக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படின் போது எனக்கு அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின் போது நாங்கள் வந்து வேணும்னா டிரைவர் வச்சுக்கோன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயா இருந்துட்டு, எதுக்கு டிரைவரு, நம்ம மீனா தான் வந்துட்டு வண்டி கற்றுக்க போகிறாள், நீ அவளையே டிரைவராக வச்சுக்கோ அப்படின்றாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி எதுக்கு, அவங்க டிரைவிங் கிளாஸ்க்கு போகிறாங்க, கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களே டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்காங்க, அவங்க ஒரு ஓனர், அவங்க நினச்சா மற்றவங்களுக்கு அவங்க கிளாஸ் எடுக்கலாம், அவங்க டிரைவிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க டிரைவராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன் ஆண்டி இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம முத்து சொல்கிறாரு, பலகுரல்ல நீயே கரெக்டாக சொல்லிட்ட, இவங்களுக்கு இதுதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் செல்வத்துக்கிட்ட சொல்கிறார், ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும், நிறைய ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பார்த்து பண்ணிடு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும், எல்லாத்தையும் பேசி பக்காவாக பண்ணிடு அப்படின்னு செல்வம் கிட்ட சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. வீட்டுக்குள்ள அப்படியே ரூம்குள்ளே ரோஹிணி கூட்டிகிட்டு வந்துட்டு, பார்த்தீங்களா அவனை படிக்காதவ அப்படின்னு முத்துவை நினைக்கிறோம், ஆனால் அவன் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ தெளிவாக பண்ணுறான் பார்த்தீங்களா, என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன கொடுக்கணும், எதை பண்ணணும், எங்கே டாக்குமெண்ட் எவ்வளோ சப்மிட் பண்ணணும், பணம் கட்டணும் அப்படின்ற எல்லாத்தையும் யோசிக்கிறான். நீ ஒரு ஜிஎஸ்டி கூட கட்டாமல் இருந்திருக்க அப்படின்லாம் நம்ம கடை இன்னைக்கு என்ன ஆயிருக்கும், படிக்காதவன் நினைக்கிறான்னா அவனுக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல, நம்ம படித்தா மட்டும் பத்தாது, அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அவன் எப்போதும் போல மனோஜ் ரோஹிணி ரோஹிணி நாய்க்குட்டி மாதிரி சுற்றிட்டு இருக்கான். அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம traffic police Arun and Sita தான். ஏன்னா இனி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ளேயும் லவ் ட்ராக் வரணும் இல்லையா? எஸ், நம்மளோட சீதா வந்துட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. அருண் அந்த ஏரியாவில் தான் டிராஃபிக் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்களை ஓரம் கட்ட சொல்கிறாரு, வண்டியை ஓரம் கட்ட சொல்கிறாரு. சீதா பார்த்ததுமே, சார் எனக்கு தெரியலையா சார் அப்படின் போது, வேலை டைமில் நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சீதாட்ட சொல்லிட்டு லைசன்ஸ் எடுங்க அப்படின்றாரு. அப்போ சீதா சொல்கிறாங்க, இல்லை சார் இது என் ஃப்ரெண்டோட வண்டி, அவள் இதை விற்க போறா, சரி நான் வாங்குற ஐடியாவில் இருந்தேன் அதனால ஓட்டி பார்த்தேன் சார் அப்படின் போது, தலையில் ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை, படித்தவங்க தானே, நீங்களே இப்படி தான் பண்ணுவீங்களா, டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. சார் நான் அம்மாக்கெலாம் ஹெல்ப் பண்ணலை, அம்மாக்கு அதெல்லாம் இங்கே நீங்கள் பேசாதீங்க, இங்கே நான் டிராஃபிக் போலீஸ், நான் என் வேலையை செய்கிறேன் அப்படின்றாரு. ஸோ வாங்க வந்து ஃபைன் கட்டுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ பக்கத்தில் இருக்கிற இன்னொரு டிராஃபிக் போலீஸும் அருண் வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரமா அப்படின்ற மாதிரி அவன் ரொம்ப கடமையாக இருப்பான், நல்லவனா அப்படின்னு காமிச்சிக்கணுன்ற மாதிரி. ஸோ அவன் ரொம்ப வேலைன்னா பொறுப்பாக இருப்பாம்மா, உங்கள் பொறுப்பு பொறுப்பு தான் எங்களுக்கு தெரியுமே அருண்ன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் சரி ஃபைனை வாங்க, அவங்கக்கிட்ட 1000 ரூபா ஃபைனை வாங்கு அப்படின்றாரு. ஸோ என்ன அவங்க முழிச்சுட்டே நிற்கும் போது என்ன காசு இல்லையா, என்னதான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா அப்படின்னாலே அவரோட கையை காசு போட்டு அந்த பொண்ணுக்காக பில்லை போட்டுரு அப்படின்போது அவங்களுக்கு கோவம் வருது சீதாக்கு. என்னோட தப்பு தானே, எனக்காக நீங்கள் யாரும் காசு தர வேண்டாம், நானே காசை கொடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா காசை கொண்டு வந்து கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ அருண் அப்படியே ஒரு காதலோடு அவங்கள பார்த்துட்டு இருக்கிறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட அருணாச்சலம் வீட்டுக்கு அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வராரு. அதாவது அவரோட பொண்ணு ஓடி போயிடுச்சு அப்படின்ற லெட்டர் எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட ஓடி போயிட்டாங்க. ஸோ அதை வந்துட்டு அழுதுகிட்டே சொல்றாரு, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரில, அவளுக்கு கல்யாணம் வேற நான் பார்க்கலாம் பேசலான்னு வச்சுட்டு இருக்கேன், இந்த பொண்ணு இப்படி ஓடி போயிட்டா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அதாவது அவங்களே ரொம்ப பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. அங்கே போய் குத்து குத்துறாங்க பாருங்க விஜயா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ உங்க பொண்ணு ஓடி போயிடுச்சா அப்படின்றாங்க. அப்போ நம்ம அருணாச்சலம் திட்டுறாரு, ஏய் ரொம்ப முக்கியமா இப்போ அமைதியாரு அப்படின்றாங்க. அப்போ இவங்க பேசுறாங்க, நம்மளோட மீனாவாகட்டும் இல்லைன்னா முத்து சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு பொண்ணு பார்த்த மாப்பிள்ளை பார்த்த அப்படின்றீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிங்களா? நான் இப்படி உனக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறோமா, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமானு கேட்டிங்களான்னு போது, நம்ம பொண்ணு தானே நம்மளை மீறி எங்கே போயிடும் அப்படின்னு நினச்சேன், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி இதையும் செஞ்சிடலாம்னு நினச்சேன் போது இவங்க திட்டுறாங்க, நம்மளோட திட்டல சாரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. மீனாவும் சரி முத்துவும் சரி, அங்கிள் நம்ம பசங்க தான், ஆனால் எல்லா விஷயத்துலையும் அவங்களோட முடிவை நம்ம கேட்டுட்டு எடுக்கணும், நம்ம பையன் நம்ம பொண்ணு அப்படின்னு நினச்சி நம்ம முடிவு எடுக்கக்கூடாது, அது தப்பாக போயிடும்ல அங்கிள் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப அசிங்கமாக போயிடும், வெளியே தலை காட்ட முடியாது, அந்த பிள்ளை இப்படி பண்ணிருச்சு, இது வந்துட்டு நான் என் சொந்தக்காரன் என்ன பேசுவான்னு தெரியல, என் மூத்த மகளோட மாமியார் வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பேசுவான்னு தெரியல, எனக்கு எப்படி இந்த சுச்சுவேஷனை சமாளிக்கணும்னே தெரியல அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ முத்துவும் மீனா வந்து இந்த மாதிரி சமூக சேவைனா பயங்கரமாக இறங்கிடுவாங்களே. ஸோ முத்து சொல்கிறாரு, அங்கிள் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் போய் விசாரிக்கிறேன். அவள் எங்கே ஒரு மெடிக்கலில் வேலை பார்த்தாலே அந்த மெடிக்கலில் போய் விசாரித்து நான் எப்படியாவது பவானி, அந்த பொண்ணு பேர் பவானி, நான் கூட்டிகிட்டு வர ட்ரை பண்ணுறேன், நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாரு. அண்ட் அந்த வந்தார் இல்லையா அந்த பவானியோட அப்பா, அவர் சொல்கிறாரு, நீ எல்லாம் புண்ணியம் பண்ணவன், நீ பொண்ணு பெற்றுக்கல அப்படின் போது அதுக்கு நம்ம விஜயா சொல்கிறாங்க, ஏன் நான் பொண்ணை பெற்றிருந்தாலும் நான் நல்லா வளர்த்துருப்பேன், இந்த மாதிரிலாம் ஓடி போக விட மாட்டேன் அப்படின் போது நம்ம முத்து ஒரு குத்து குத்துனாரு. ஆமாம், அந்த ஓடுகாலி மனோஜ் அங்கே மேடையிலேருந்து ஓடி போனா இல்லையா, அதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்றாரு. அப்போ நம்மளோட அருணாச்சலமும் சொல்கிறாரு, எப்படிதான்ப்பா நடக்கும், மீனாவை மட்டும்தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வந்த பொண்ணு, இப்போ ஸ்ருதி எடுத்துக்கோ, ரவி அவனா பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தான், ஆனால் பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, அதனால அவங்க விருப்பத்துக்கு நம்ம விட்டுறணும், சரி நம்ம பார்ப்போம், இவன் வந்துட்டு நம்ம முத்து எப்படியாவது கண்டுபிடிச்சிருவான், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்றாங்க. ஸோ அடுத்ததான் நம்மளோட முத்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பொண்ணு இருந்தாங்க இல்லையா பவானி, அவங்க ஒர்க் பண்ண அந்த மெடிக்கலுக்கே போகிறாங்க. ஸோ மெடிக்கலுக்கு போய் அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்க போகிற தோரணே எப்படி இருக்குன்னா, போலீஸ் தான் நம்மளோட இவர் முத்து ஃபிக்ஸ் ஆகிட்டார், நான் போலீஸ் அப்படின்ற மாதிரி. அவங்க வந்ததுமே சார் என்ன சார் வேணும் அப்படின் போது எனக்கு உண்மை வேணும் அப்படின்றாரு. என்ன சார் அப்படின் போது, இங்கே பாருங்க எங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான், இங்கே பாருங்க பவானி உங்க கூட தானே வேலை செஞ்சாங்க, 2 நாளாக வரல, லீவ் போட்டிருக்காங்க, எங்கே போகிறாங்க சொல்லுங்க அப்படின் போது, நீங்கள் சார் அதை கேட்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதுமே, சார் நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார், நம்ம மீனோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது சார், நீங்கள் வெளியே போய் வெயிட் பண்ணுங்க சார், நான் பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு மீனா ஒரு பிட்டு போட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த கேஸ் சிபிஐ வரைக்கும் போயிருச்சு, அவர் பெரிய அஃபிஷியல், அவர்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லலை அப்படின்னா உங்கள் மேலேயும் கோர்ட்டில் கேஸு வழக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனை நீங்களும் மாட்டுவீங்க, அதனால் உங்களுக்கு என்ன உண்மை தெரிஞ்சாலும் மறைக்காமல் சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை உங்களுக்கும் வரும் அப்படின்னு செம்மையாக மிரட்டி விட்டுட்டாங்க. ஸோ இன்னொரு 5 நிமிஷம் தான் டைம் தருவோம், அதுக்குள்ளே வந்து எங்ககிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்ட்டாங்க. அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை எதுக்கு கொண்டு வராங்கன்னா பிரவுன் மணி இங்க மாட்டுறதுக்காக தான். பிரவுன் மணி யாரு? நம்ம ரோஹிணியோட கையால் இல்லையா, ரோஹிணியோட சித்தப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாலையா பிரவுன் மணி, அவனோட தம்பி சாரி அவனோட தங்கச்சி பையன் தான் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓட்டுனது. ஸோ அடுத்ததாக இங்கே இந்த ப்ரௌன் மணியை காட்டுறாங்க. அவரோட தங்கச்சி வீட்டில் இருக்காரு. ஸோ தங்கச்சி மச்சான் இவங்க 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மணி சொல்கிறாரு, என்ன நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமான்னு கேட்கும்போது அந்த பையன் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கா. அவங்க அம்மாவுக்கு ஓகே தான், பட் அப்பா முடியாதுன்னு திட்டியிருக்காரு. அப்போ இவர் கேட்குறாரு ப்ரௌன் மணி, என்னங்க நீங்கள் பசங்க இந்த காலத்தில் லவ் பண்ண தான் செய்வானுங்க, நம்ம அவனுங்களை அனுசரித்து போகணுமே தவிர இப்படியா பண்ணுறது, நீ முன்னாடியே என்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருந்துருக்கலாம் தானமா அப்படின்றாங்க. அந்த பொண்ணு யாரு, பவானி யாரு அப்படின்றதெல்லாம் பேசி விசாரிக்கிறாரு. சரி நான் போய் விசாரிக்கிறேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு விசாரிச்சு நான் எப்படியாவது கூட்டிகிட்டு வரேன்றாங்க. அந்த பையனோட அம்மாவும் அண்ணா எப்படியாவது என் பிள்ளைய கூட்டிகிட்டு வரண்ணா, 2 நாள் ஆச்சுண்ணா அப்படின்னு அழுகிறாங்க. ஸோ முத்துவும் இந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்காரு, ப்ரௌன் மணியும் உள்ள இன்வால்வ் ஆயிருக்காரு. ஸோ சம்பவம் வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்த சீனில் வந்துட்டு நம்ம முத்து மீனாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த மெடிக்கலில் ஒர்க் பண்ணதில் இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுது. ஆமாம் அவங்க 2 பேரும் மனோ அவங்க வந்து மோகன்ற ஒரு பையனை தான் லவ் பண்ணுறா, ஆனால் வீட்டில் அவங்க அம்மாட்ட சொன்னதுக்கு அவங்க அம்மா ஒத்துக்கல, அதனால தான் அவள் இப்படி போயிட்டா, அதுவும் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கா அப்படின்ற உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு சார் அவங்க 2 பேரும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க சார், அவங்கள விட்டுருங்க சார் அப்படின்போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் என்ன காட்டுறாரு அப்படின்னா அங்கே பவானி அந்த பொண்ணோட வீட்டில் கட்டுறாங்க. அவங்க அப்பா திட்டிட்டு இருக்காரு அவங்க அம்மாவை, இந்த வீட்டில் எனக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா, அவள் உன்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லணும், இல்லை சொல்லாமல் நீயே முடிவெடுப்பியா அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு. கரெக்டாக நேரம் முத்து வந்துடுறாரு. வந்துட்டு எதுக்கு மாமா இப்படி திட்டிட்டு இருக்கீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன், நான் பவானிக்கிட்டையும் பேசிட்டு தான் வந்துட்டு, நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த முடிவும் அவங்க எடுக்கல, அவங்க இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் இல்லை, ஆனால் வீட்டை விட்டு போனால் தான் வீட்டில் 2 வீட்டுக்கும் அவங்க புரியும், நம்ம எப்படினாலும் ஒன்றா சேர போகிறோம், இவங்க 2 பேரும் ஒன்றா சேர்த்து வைக்கணுன்றது புரியுன்றதுக்காக மட்டும்தான் அவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்போது அந்த பொண்ணோட அம்மாவும் சொல்கிறாங்க, அவள் என்கிட்ட சொன்னாப்பா, நான் தான் சரி வேண்டாம் இது நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு சொன்னேன் அப்படின்போது அப்போ நம்ம மீனா சொல்கிறாங்க, ஆன்ட்டி அவங்க உங்ககிட்ட மரியாதையாக வந்து பவானி எல்லாத்தையும் சொல்லியிருக்கா, ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அவள் உங்ககிட்ட சொல்லியும் நீங்கள் கேட்கல, அதனால தான் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்றாங்க. முத்து ஆமாம் வீட்டில் ஒத்துக்கல அப்படின்போது அவளே ஓடி போகிறத ஒரு முடிவாக எடுத்துட்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட்ல இப்போ நம்மளோட முத்தோட இன்வெஸ்டிகேஷனும் சரி, அங்கே ப்ரௌன் மணியோட தங்கச்சி பையன் தானே அந்த பையன். ஸோ 2 பேரும் ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ண போறாங்க, வேற லெவலில் சம்பவம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.